Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம ரிவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோசை ப்ரீமிக்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வேலை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மாவு வந்து அரைச்சி வைக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த தோசா ப்ரீமிக்ஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம நைட்டில் இது மாவு வந்து நம்ம எப்பயும் போல் கரைச்சி புளிக்க வச்சும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். சப்போஸ் உடனே வேணும் அப்படின்னா நீங்கள் தயிர் இதெல்லாம் சேர்த்து உடனே இன்ஸ்டண்ட்டாக கூட நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போது தோசை ப்ரீமிக்ஸ் பண்ணுறதுக்கு இதில் துவரம் பருப்பு நம்ம சேர்த்துக்கணும். ஒரு பேனில் நல்லா கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, இது லைட்டாக வந்து நம்ம சூடானதுக்கப்புறமா இது கூடயே நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பும் சேர்த்துக்கிறேன். ஸோ நம்ம தனித்தனியாக அப்படி வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இது எல்லாமே ஒரே டைமில் நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு டீஸ்பூன் துவரம்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்காக நல்லா செவக்க வறுக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, ஓரளவுக்கு அது வந்து கொஞ்சம் கலர் மாறினா போதும். ரொம்ப வந்து செகப்பாக வந்து எடுக்க வேண்டாம். இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதும். ஏன்னா நம்ம அரைக்கணும் இல்லையா, அதுக்காக இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ அதே பேனில் ஒரு அரை கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப்புக்கு வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு உளுந்து தான் வந்து மெயின். ஸோ அதுக்காக இதுதான் நம்மளுக்கு நிறைய சேர்க்கணும். அரை கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பை சேர்த்துட்டு இது நல்லா ஓரளவுக்கு வறுத்துக்கலாம். இந்த மாதிரி ஓரளவுக்காச்சும் நம்ம வறுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு கெட்டு போகாமல் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த ப்ரொசீஜர் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். ஸோ நம்ம அப்படியே கூட நம்ம வந்து காய வச்சு அரைச்சிடலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக கெட்டு போயிடும், வண்டு பூச்சிங்கெல்லாம் வரும் இல்லையா, அதுக்காக தான் இந்த மாதிரி லைட்டாக வறுத்துக்கிறோம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை சேர்த்துட்டு அதையுமே நல்லா வறுத்துட்டு அதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதுவே வந்து நம்ம ஊறுகாய் இந்த மாதிரிலாம் செய்யும் போது நல்லா டீப்பாக வந்து வறுப்போம். இது வந்து அந்த அளவுக்கு வறுக்க வேண்டாம். இப்போது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ரவை அதையுமே வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த ரவை சேர்க்கறதுனால நம்மளோட தோசை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ரவையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதையுமே நல்லா லைட்டாக வறுத்துக்கிட்டா போதும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் நம்ம தனித்தனியாகவே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம அரைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டிருக்கோம். இப்போ ரவை வந்து நம்ம அரைக்கணும்னு அவசியம் இல்லை, ஒன்றா மிக்ஸ் பண்ணால் போதும். ஸோ அதனால் அது தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம உளுந்து இதெல்லாம் வந்து ஆற வச்சுட்டு அதை வந்து நல்லா மிக்சியில் பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரவை கூட வந்து பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, அது வந்து நான் சேர்த்துக்கிறேன். பச்சரிசியும் நான் வந்து புழுங்கல் அரிசியும் சேர்த்து இடியாப்பத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு, ஸோ அதுதான் நான் சேர்த்துக்கிறேன்.
இப்போ நான் மெஷர்மெண்ட் கப் இருக்கு இல்லையா, இதில் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இது வந்து மெஷர்மெண்ட் கப் வந்து அரை கப் அளவுக்குள்ள மெஷர்மெண்ட். ஸோ அதனால மூணு கப்பு சேர்த்தா ஒன்றரை கப் அளவுக்கு வந்துடும். ஸோ அந்த அளவு தான் கணக்கு. ஸோ நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் எல்லா டீட்டெயிலுமே வந்து கொடுக்குறேன். மெஷர்மெண்ட் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத நான் அதில் டீட்டெயிலாக கொடுத்துட்றேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த உளுந்த மாவு இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் தனித்தனியாக நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒன்றா சேர்க்கும்போது இன்னுமே நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி தனித்தனியாக அரைச்சிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றாவே போட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி வைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி தனித்தனியாக அரைக்கும் போது இன்னுமே நல்லா அதோட பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு நிறைய கிடைக்கும். ஸோ சாஃப்டாக இருக்கும், அதே மாதிரி தோசையுமே ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ஒன்ஸ் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக உப்பு, அப்புறம் வந்து கொஞ்சம் பேக்கிங் பவுடரும் நீங்கள் சேர்த்துட்டே மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு நல்லா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு தாராளமாக அது வந்து யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து சோடா உப்பு இதெல்லாம் போடலை. இப்போ வந்து நம்ம வந்து பேக்கிங் பவுடர் எதுவுமே போடாமல் தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் இப்போ வந்து மிக்ஸ் பண்ணும்போது நான் கொஞ்சமாக ஆட் பண்ணி உங்களுக்கு காமிச்சிடுறேன். இப்போது ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த அரை கப் மெஷர்மெண்ட்டில் ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருந்தேன். எடுத்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது தண்ணியோட அளவை ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து நம்மளால் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அரிசியும் ஒவ்வொரு விதம் இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி பாருங்கள். மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதை வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு தோசை அப்படின்னா அது கூட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துட்டு ஊற்றிக்கிட்டா போதுமானது. ஸோ இது வந்து நம்ம ஒரு கப்பு ஒன்றரை கப்பு அப்படின்னு சொல்லி பக்காவாக நம்ம சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் இந்த யூஸ் பண்ணுற அரிசி ஒவ்வொரு விதம் இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி விஸ்க் இருந்துச்சு அப்படின்னா இது வச்சு நீங்கள் நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ அப்போ உங்களுக்கு கட்டி இல்லாமல் உங்களுக்கு கரைஞ்சி வரணும். ஸோ நீங்கள் கரண்டி போட்டு நீங்கள் வந்து கரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் கட்டி விழுந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம வந்து இந்த மொட்டை அடிப்போம் இல்லையா, அந்த பீட்டர் மாதிரி இருக்கா, இது வச்சுட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு லம்ப்ஸ் கூட இல்லாமல் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு நல்லா கரைஞ்சி வந்துடும். ஸோ தண்ணி வந்து நீங்கள் தேவையான அளவுக்கு பார்த்துட்டு அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போது இதில் வந்து கொஞ்சமாக நான் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்க போகிறேன். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக பேக்கிங் சோடா இருக்கு இல்லையா, அதுவுமே நான் சேர்த்துக்க போகிறேன். ஸோ இது வந்து நீங்கள் புளிக்க வச்சு நல்லா உங்களுக்கு இன்றைக்கி நைட்டு கரைச்சி வச்சு மறுநாள் நீங்கள் வந்து தோசை சுட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் பேக்கிங் பவுடர்லாம் வந்து நீங்கள் சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. ஆனால் இப்போ வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் இந்த பேக்கிங் சால்ட்டெல்லாம் வந்து சேர்த்துக்கிறது நல்லாயிருக்கும். ஏன்னா இது உடம்புக்கு நல்லது கிடையாது. இருந்தாலும் ரொம்ப அம் அவசரத்துக்கு இது வந்து கொஞ்சம் ஆட் பண்ணும்போது இன்னுமே கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்ததையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு தான் சேர்த்துருந்தேன். ஸோ நான் வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் போல் தான் நான் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தோசை வந்து நான் ஊற்ற போகிறேன். ஸோ அதுக்காக தான் நான் இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். ஸோ ரொம்ப நீங்கள் உடனே இன்ஸ்டண்ட்டாக செய்ய போகிறீங்க அப்படின்னா இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இனிமேல் அந்த புளிப்பு தன்மை கிடைக்கும் இல்லையா, அதுக்காக தான். இப்போ நான் வந்து தயிர்லாம் வந்து போட்டேன்னா எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறனால நான் தயிர் சேர்க்கலை. அதுக்கு பதிலாக தான் கொஞ்சம் பேக்கிங் பவுடர் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இப்போ வந்து தோசை நம்ம எப்பயும் போல் சுடும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்ல ஹேர் பபிள்ஸ் வந்து வந்திருக்கு பாருங்கள். ஏன்னா நம்ம மாவை மிக்ஸ் பண்ணும்போதே நல்லா உங்களுக்கு ரொட்டேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த காற்று எல்லாம் உள்ளே போய் அந்த மாவு வந்து, அதுக்கு தான் நான் கொஞ்சம் பேக்கிங் பவுடரும் போட்டிருந்தேன் இல்லையா, அதனால தான் கொஞ்சம் நல்லா புஷ்ஷுன்னு வரும். ஸோ அப்போ உங்களுக்கு தோசை நீங்கள் ஊற்றும் போது இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு ஏர் பபிள்ஸ் வந்துருச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். பின்னாடி நான் திருப்பி போட்டதுக்கப்புறம் அதோட கலர் உங்களுக்கு ஏதாச்சும் டிஃப்ரெண்ட் தெரியுதான்னு பாருங்கள். சேம் நம்ம நார்மலாக நம்ம வந்து தோசை மாவு அரைச்சி சுட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ சூப்பராக வந்து தோசையோட கலரும் சரி அந்த வாசனையுமே ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா நம்ம இது கூட வந்து துவரம்பருப்பு இதெல்லாம் சேர்த்துருந்தோம் இல்லையா, ஸோ அதோட கலருமே நல்லா உங்களுக்கு இருக்குது. இப்போ நமக்கு வெள்ளையாக மாவு வந்து இருக்காமல் இருக்கும், ஏன்னா நம்ம இந்த துவரம்பருப்பு கடலப்பருப்பு சேர்த்ததுனால. ஸோ இதில் நீங்கள் மைசூர் மசாலா தோசை இந்த மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா இன்னுமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ தோசையை நான் திருப்பி போட்டுட்டு எடுத்துட்டேன். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ரொம்ப பர்ஃபெக்டாக தோசை வந்து வந்துருச்சு. ஸோ நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இந்த மாவு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் தோசை வந்து ஊற்றிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு காலையிலேயே நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அந்த அந்த டைமில் நீங்கள் கரைச்சி கூட எடுத்து வச்சுட்டு போயிடலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மாவு அரைக்க முடியாதவங்க, ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, எனக்கு மாவெல்லாம் அரைச்சிலாம் வைக்க முடியாது, கடையிலலாம் போய் வாங்கவும் முடியாது, பக்கத்தில் கடைங்களும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நாள் டைம் வந்து நீங்கள் ஒதுக்கிட்டு இந்த மாவெல்லாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நீங்கள் வெளியில் மிஷினில் கொடுத்து கூட நீங்கள் நிறைய குவான்டிட்டி அரைச்சி நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு நல்ல தாராளமாக ரெண்டு மூணு மாதம் வரைக்கும் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் இன்னொரு தோசை வந்து நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஊற்றிருக்கேன்.
ஸோ நீங்கள் இதை வந்து இன்னுமே மூடி போட்டு பாருங்கள், இன்னுமே நல்லா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒன் சைடு மட்டும் திருப்பி போட்டால் போதும். இதில் நீங்கள் மசால் தோசை உங்களோட சாய்ஸஸ் தான், வெங்காய தோசை இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட ரிவாஸ் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தோசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன், ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.